அதிமுகவில் sengottaiyan மட்டும் இப்போ தனி பாதையில பயணிச்சுட்டு வராரு. இதனால அதிமுகவில் மீண்டும் மோதல் போக்கு வெடிக்கலாம், ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி மோதல்கள் உருவாகியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில முன்னாள் அமைச்சர் sengottaiyaனின் சமீபத்திய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கும்போது அதற்கு வலு சேர்க்கும் விதமா தான் அமைந்திருக்கு. அதாவது நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று சட்டமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வழக்கமா செல்லக்கூடிய ஒரு அந்த பாதையில அவைக்குள் சென்றார்கள். ஆனா முன்னாள் அமைச்சர் sengottaiyan மட்டும் அவர்களோடு சேர்ந்து பயணிக்காமல் தனி பாதையில சபாநாயகர் செல்வதற்கான உள்ள அந்த பாதை வழியாக அவைக்குள் சென்றிருக்கிறார். நேற்று அவர் சபாநாயகரை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரை சந்தித்து பேசுவதை தவிர்ப்பதற்காகத்தான் sengottaiyan அந்த பாதையில செல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல edappadi palanisamy அவைக்குள் வந்தபோது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் சொன்னாங்க. அந்த சமயத்துல sengottaiyan எழுந்து நின்றாரே தவிர எடப்பாடி பழனிசாமியை நேருக்கு நேர் பார்ப்பதை அவர் தவிர்ப்பதற்காகவே திரும்பிக் கொண்டார். அதன் பிறகு அவை தொடங்கிய உடனேயே டாஸ்மாக் அலுவலகத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை மற்றும் 1000 கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்திருக்கலாம் என்ற செய்தி அறிக்கை ஆகியவை குறித்து விவாதிக்க அனுமதி கேட்கப்பட்டது. அதற்கு சபாநாயகர் மறுத்த காரணத்தினால அதிமுகவினர் பட்ஜெட் தாக்கல் செய்வதை புறக்கணித்து வெளிநடப்பு செஞ்சாங்க. sengottaiyaனும் அப்போது அவையிலிருந்து வெளியேறினார். ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்லும் பாதையில செல்லாம வந்த வழியிலேயே சபாநாயகருக்கான பாதை வழியாக அவர் வெளியேறி சென்றிருக்கிறார். வெளிநடப்பு செய்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எதிர்க்கட்சி தலைவர் அறையில காத்திருந்தார்கள். பின்னர் edappadi palanisamy செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஆனா இதுல எதிலுமே sengottaiyan கலந்து கொள்ளவில்லை. அவையிலிருந்து வெளியேறியதும் தன்னுடைய கார் மூலமா தலைமைச் செயலக வளாகத்திலிருந்து அவர் சென்று விட்டார். மொத்தத்துல ஒரு 15 நிமிடம் மட்டுமே அவர் சட்டமன்ற வளாகத்தில் இருந்திருக்கிறார். ஏற்கனவே இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்படுத்தப்பட்ட நிலையில எடப்பாடி பழனிசாமிக்காக நடத்தப்பட்ட அந்த பாராட்டு விழாவை புறக்கணித்ததிலிருந்தே sengottaiyan தலைமை கழக நிர்வாகிகளிடமிருந்து தன்னை விலகி கொண்டு தனியா செயல்பட்டு வருகிறார். முக்கியமான நிகழ்வுகளுக்கு கூட தலைமை அலுவலகத்திற்கு அவர் செல்ல மறுத்து வருகிறார். இப்படி தனித்தனியாக அவர் ஒரு பாதையில பயணித்து வருவது மீண்டும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஓபிஎஸ் மற்றும் அவரினுடைய ஆதரவாளர்கள் தனி அணியா செயல்பட்டு வருகிறார்கள். தற்போது sengottaiyaனும் தனியாக செயல்பட்டு வருகிறார். இதனால அதிமுக தலைமைக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, sengottaiyan சபாநாயகரை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அதிலும் அவர் பங்கேற்றவில்லை. இன்று சபாநாயகரோடு அவர் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். இதனால அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy sengottaiyan இடையேயான மோதல் போக்கு வலுக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்தது முதலே தனி பாதையில பயணித்து வருகிறார் sengottaiyan. இன்று பேரவை கூடும் முன்பாக சபாநாயகர் அப்பாவுவை தனியாக சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan ஆலோசனை நடத்தியது மீண்டும் கவனம் பெற்றிருக்கிறது, பேசுபொருளாக மாறியிருக்கிறது.